வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட லொக்கேஷன் வந்து இங்கே அமைஞ்சிருக்குங்க.
நாம் வந்துட்டு சேலம் மாவட்டம் காடியம்பட்டி வட்டத்தில் இருக்கோங்க. நம்ம பேர் வந்து gandhi garden, விதை சேகரிப்பாளராக இருக்கோங்க.
ஓகேங்க. நம்ம vivasaya nanban சேனலில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய வீடியோ நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டு தோட்டத்தெல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் வீட்டு தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி காமிங்க. என்னென்ன வெஜிடபிள் வச்சிருக்கீங்க அப்படின்லாம் காமிங்க.
கண்டிப்பாங்க. இப்போ வந்துட்டு நாம் இதில் மூக்குத்தி அவரை போட்டிருக்கோங்க. இப்போ தான் எங்கெல்லாம் வந்து கொடி ஓடிட்டு இருக்குங்க. இதில் வந்துட்டு காராமணி, இதை பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குங்க. காராமணியில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா பீக்கங்காய் போட்டிருக்கோங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு சிறகவரை, இதுலேயே ஒரு எட்டு நாலஞ்சு வெரைட்டி போட்டிருக்கோங்க. ஆனால் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாங்க இருக்குது. அதுலேயே வந்துட்டு நம்ம எந்தெந்த ரகங்கள் போடலாம், மிக்ஸ் பண்ணியும் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நிறையா ஹீல்டு கிடைக்குங்க. நம்ம நிறைய ரகமும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இது ஒரு வெரைட்டிங்க. இந்த பீக்கங்காயிலே வந்து கொஞ்சம் மெழு மெழுன்னு வருங்க. இது பார்த்தீங்கன்னா மெழுகு பீக்கன்லேயே கொத்து கொத்து ரகங்க, கொஞ்சம் வால் ஷேப்பில் வருங்க. இதுலேயும் வந்து பீக்கங்காயில வந்து இது ஒரு வெரைட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாகலில் வந்து குட்டை ரகங்க. இது வந்துட்டு கொஞ்ச நாளாக வந்து விதையை வந்து நேர்த்திக்காக இது விட்டுருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் வந்து வெண்டை ரகம் போட்டிருக்குங்க. இதில் வந்துட்டு இருநிற வெண்டைன்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குங்க. பார்க்க வந்து ரெண்டு கலரில் வரக்கூடியதுங்க.
பச்சையும் ரெட் கலரும் கலந்து வருங்களா?
ஆமாங்க.
அந்த காம்பு மட்டும் பச்சை கலர் வருங்களா?
இல்லைங்க, காயுமே வந்துட்டு ஃபுல்லாக இதாக தான் இருநிறமாக தாங்க வரும். இது வந்துட்டு கொஞ்சம் விதை முத்திருச்சுங்க, ஆனால் கலர் மாறிடுச்சு.
ஓகே ஓகே.
இது இருக்கு. இது கொஞ்சம் குண்டு குண்டாக தாங்க வரும் காய். சுவையும் நல்லா இருக்குங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் பூக்களும் போட்டிருக்கோங்க. அங்கங்கே ஒரு சில பூக்கள், அது வந்துட்டு மகரந்த சேர்க்கைக்காகவும் இருக்குங்க, அழகாகவும் இருக்கும். வெண்டையில் ஒரு ஒன்பது ரகம் பக்கம் போட்டிருக்கோங்க. சிகப்பு வெண்டை, அதுலேயே வந்து சிகப்பில் உருட்டு வெண்டை, அந்த ரகங்கள்லாம் இதில் போட்டிருக்கோங்க கொஞ்சம். இதுலேயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்துட்டு சப்ஜா போட்டிருக்கோங்க. திருநீற்று பச்சிலை சொல்லக்கூடியது. இது வந்து உடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த ரகம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வரிசை ஃபுல்லாகவே வந்து பூக்கள் விதைச்சிருக்கோங்க. இது வந்துட்டு தேன் பூச்சிகள் அதிகமாக வரனால நம்மளுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்குங்க காய்கறிகள் இருக்கப்ப. அது இல்லாமல் அழகுக்காகவும் போட்டிருக்கோங்க. இது வந்துட்டு காஸ்மோஸ் ஃப்ளவர்னு சொல்லுவோம். இதுலேயும் ஒரு ஏழு எட்டு கலர்ஸ் இருக்குங்க. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து தட்டைப்பயிர் விதைச்சிருக்கோங்க. இதுவுமே வந்துட்டு பூச்சி தாக்குதல் இல்லாமல் வந்துட்டு பக்கத்தில் வந்து கொஞ்சம் பூக்களும் போட்டிருக்கோங்க. இதில் வந்துட்டு பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக அந்த பச பசையாக வந்து க கருப்பு கலரில் பூச்சியும் வருங்க. அதுக்கு வந்துட்டு சாம்பலை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை தெளித்து விட்டோம்னாலே அந்த வந்து பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இடையில வந்துட்டு காராமணி, இது பார்த்துட்டிங்கன்னா காராமணிங்க. ஒரு ஒன்றரை அடி நீளம் வளரக்கூடியது. இதுவுமே நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இது வந்துட்டு நம்ம எல்லாருமே வீட்டு அழகுக்காகவே வந்து வளர்த்திருப்போம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய மயில் மாணிக்கம்னு சொல்லுவோம். ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா மயிர் மாணிக்கம். அதை வந்துட்டு நம்ம இப்போ நம்ம கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மயில் மாணிக்கம்னு சொல்லி மாற்றிருக்கோங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சைப்ரஸ் வைன்னு சொல்லுவோம். இது நம்மக்கிட்ட ஒரு மூணு கலர்ஸ் இருக்குங்க. பிங்க்கு, ஒயிட்டு அந்த கலர்ஸில் இருக்குங்க. இது வந்துட்டு தலைமுடிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது வேர்லேருந்து இதோட இலைகள் எல்லாமே வந்துட்டு எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதோ அந்த மாதிரி நம்மளோட தலைமுடியும் வளரும்னு சொல்லிட்டு தாங்க இதுக்கு அந்த பேர் கிடைச்சது. இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் காரமணி போட்டிருக்கோங்க. அதுவும் இந்த கொடியிலேயே ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்துட்டிங்கன்னா இதுவும் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி வளரக்கூடிய ஒரு காராமணி ரகங்க. இதுவும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு ரகமான கொத்தவரை போட்டிருக்கோங்க. அதில் வந்துட்டு செடி கொத்தவரை, ஒரு ஆறு அடி வளரக்கூடிய ஒரு கொத்தவரைங்க ரகம் இருக்குங்க. இன்னொன்று வந்துட்டு கொத்தவரையிலேயே வந்து விதை அந்த லென்த் லென்த்தாக வரக்கூடிய ஒரு ரகம், மூணு ரகம் போட்டிருக்கோங்க. அதுலேயே இடையில பார்த்தீங்கன்னா காசித்தும்பைன்னு சொல்லக்கூடிய பால்சம் அந்த ஃப்ளவர்ஸ். இது வந்துட்டு கோழி கொண்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது அது போட்டிருக்கோங்க. இதுலேயே இடையில பார்த்துட்டிங்கன்னா மயில் மாணிக்கம் ஒரு ஒயிட் ரகம் ஒரு வெரைட்டியும், தண்டுக்கீரையில் வந்துட்டு மயில் தண்டுக்கீரைன்னு சொல்லிட்டு ஒரு ரகமும் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இதில் வந்து போட்டிருக்கோங்க.
ஓகேங்க. இதுலயே வந்து இப்ப இந்த கொடி வகை, அதுக்கப்புறம் கீரை, பூச்செடி எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப இந்த காய் வந்து நல்லா ஈல்டு வந்துருங்களா?
எல்லாமே நல்லா வந்து ஹீல்டு வருங்க. ஏன்னா எல்லாமே ரகங்கள் மாற்றி மாற்றி போட்டிருக்கனால பூச்சி தாக்குதல் அதிகமாக வராதுங்க. ஏதாவது ஒரு ரகம் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா மாயோன் கீரைங்க. இது வந்துட்டு நம்ம உணவுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். கோழி மாடு தீவனங்களுக்கும் இதுக்கு வந்து இயற்கையான முறையில் கொடுக்கலாம். இதில் வந்துட்டு கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. இது வந்து ஒரு புதர் மாதிரி தாங்க வரும். நம்ம வந்து கட் பண்ணியும் வச்சுக்கலாங்க. இது வந்துட்டு விதைகள் அப்படிலாம் இது வராது.
இந்த இலை வந்து நம்ம பொரியலுக்காக பயன்படுத்திக்கலாங்களா?
ஆமாங்க, இது இருக்கிறதே ரொம்ப சத்தானதுங்க.
ஓகே.
இது வந்துட்டு நெற்பவளைங்க. நாம் வந்துட்டு மாலை வந்து கோர்த்து போடுறப்ப இப்போ நம்மளுக்கு இதை வந்து உடல் குளிர்ச்சி கிடைக்குங்க. இதை வந்துட்டு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி வரும். அது நம்ம கோர்த்து நம்ம காஞ்ச வாட்டி எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம வந்துட்டு இதில் கொஞ்சம் உடுபயிராக வந்து கான் கொஞ்சம் போட்டிருக்கோங்க. ஒரு ஒரு நாலஞ்சு ரகம் போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போ வந்து இந்த அளவுக்கு ஹைட் வந்திருக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம சங்குப்பூ வெரைட்டிஸ் கொஞ்சம் போட்டிருக்கோங்க. இதில் வந்துட்டு ப்ளூ கலரில் வந்து அடுக்கு வந்த மாதிரி ஒரு ஃப்ளவர். இது வந்துட்டு இந்த பூக்கள் வந்துட்டு ப்ளூ டீக்காக பயன்படுத்துவாங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அதோடைய லீஃபு, இதோட வேர், இது எல்லாமே வந்துட்டு நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம வந்து உணவாக பயன்படுத்திக்கலாங்க. இது வந்து தலைமுடிக்குமே வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இது பார்த்துட்டிங்கன்னா க கத்திரியில் வந்து இலவம்பாடி முள் கத்திரி கொஞ்சம் ஒரு ஒரு பத்து செடி வச்சுருக்கோங்க. இதுலேயே வந்துட்டு நல்லா காய்ப்பு வந்து நல்லா இருக்குங்க. இது வந்து செடியும் இலை காய் எல்லாமே வந்து முள் அதிகமாக இருக்குங்க. வெண்டையில் பார்த்துட்டிங்கன்னா சிகப்பு வெண்டை கொஞ்சம் இருக்குங்க. இதுலேயே வந்து சிகப்புலேயே வந்து உருட்டு வெண்டைங்க. இதுவுமே நல்லா வந்து காப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக பிடிக்கக்கூடியதுங்க இந்த சிகப்பு வெண்டையில். இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது வந்துட்டு வெண்டையில் வந்துட்டு கண் பார்வைக்கு நல்லது, நல்லா ஞாபக சக்தி இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அது இல்லாமல் வந்து பெரியவங்களை வந்து மூட்டு வலி, மோஷன் போகிற பிரச்சனை அவங்க இருக்கிறவங்க வந்துட்டு வெண்டை நிறையா சாப்பிட்லாங்க.
நம்ம இங்கே கொஞ்சம் வந்து பாத்தி அமைச்சு இதில் வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கோங்க. இதை வந்துட்டு அழகுக்காகவும் வச்சுருக்கலாம். இது இல்லாமல் வந்துட்டு நம்மளுக்கு களையை வந்து அதிகமாக எடுக்க முடியாதனால இந்த மாதிரி ஊடு பயிராக நம்ம கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கோங்க. இதுலேயே நம்மக்கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் பக்கம் இருக்குங்க டேபிள் ரோஸில். நம்ம கத்திரியிலையும் கொஞ்சம் ஊடு பயிராக பார்த்துட்டிங்கன்னா பூசணி கொஞ்சம் போட்டிருக்கோங்க, ஒரு வெரைட்டி. இதுவுமே வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, நாட்டு ரகம் தாங்க. இதுலேயே வந்து வெள்ளரியில் வந்து ஆரஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பால் ஷேப் வந்து வெள்ளரிக்காய். இதுவுமே வந்து டேஸ்ட் சாப்பிடக்கூடியதாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா ஊமயத்தில் வந்து எல்லோ கலருங்க. இதை வந்து அடுக்கடுக்காக வரக்கூடியது. இதுவுமே வந்துட்டு சித்த மருத்துவத்தில் நம்ம வந்து பயன்படுத்துகிறாங்க. இதோட பூ இலை எல்லாமே பயன்படுத்துகிறாங்கங்க. அதுவும் இல்லாமல் இதோட காய்களை பார்த்திங்கன்னா வீட்டை திருஷ்டிக்காக வந்து வீட்டில் அந்த மஞ்சள் குங்குமம் அதை வந்து வச்சு வைப்பாங்க. மூட்டு வலிக்குமே வந்து இதோட விதைகள் இந்த காய் வந்து பயன்படுத்திக்கலாங்க. எண்ணெயில் கஷாயம் போட்டு நம்ம மூட்டு வலி எங்கே இருக்கோ அங்கே வந்து தேய்ச்சிக்கலாங்க. இதில் பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா வாடாமல்லியில் வந்து சிகப்புங்க. இது கொஞ்சம் ரேர் வெரைட்டி தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் மணத்தக்காளியில் இது நம்மளோட நாட்டு பாரம்பரிய ரகம். இதெல்லாம் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இப்போலாம் இந்த ரகம் கிடைக்கிறதே வந்து ரொம்ப அரிதாக இருக்குங்க. இதோட காய் பார்த்துட்டிங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் வருங்க அந்த பழம். நாம் இப்போ பார்த்துருக்கிறது வந்து பிளாக் கலர் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுவும் நம்மளோட பாரம்பரிய ஒரு ரகங்க. இது வந்துட்டு புல்லட் சில்லிங்க, பிளாக் கலரில் இருக்கக்கூடியது ஒரு ரகம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா காய் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு பாருங்க. ஒரு ஒரு ஐம்பது காய்க்கு மேலேயே இருக்குங்க. இது வந்து சீசனுக்கு வச்சாதாங்க காப்பு நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு தென்னை மரத்தடியை வந்து கத்திரிக்காயும் போட்டிருக்கோங்க, வந்து சொரக்காயும் போட்டிருக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம காய் பார்க்காம விட்டுட்டனால வந்துட்டு பெருசாயிடுச்சுங்க. சரி விதைக்காக நம்ம விட்டுட்டோம். இது பார்த்துட்டிங்கன்னா வந்து வாட்டர் பாட்டில் சுரைன்னு சொல்லுவோம். இதை வந்துட்டு அப் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் அதெல்லாம் இல்லைங்க. அப்போல்லாம் ஆடு மாடு மேய்க்க போகிறவங்க வந்துட்டு தண்ணி கு குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து குடுவை தான் பயன்படுத்துவாங்க. எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போனாலும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு வெரைட்டிங்க வந்து சுரைக்காயில். இதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இது வந்து நம்மளோட சேலம் பாரம்ப பாரம்பரியமான சேலம் முள்கத்திரிங்க. இந்த பச்சையும் கீழே வந்து ஒரு ஒயிட்டும் கலந்து வந்த மாதிரி இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா கரும்பச்சை குப்பை சுரைங்க. இது வந்து மயில் கழுத்து குப்பை சுரைக்காங்க. பக்கம் வந்து மயில் ஷேப்லேயே இருக்கும்.